Ismail Uvaizur Rahman உங்களை சந்திக்கின்றேன். இலங்கையினுடைய உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் எதிர்வரக்கூடிய மே மாதம் ஆறாம் திகதி இடம்பெறும் என்பதாக சற்று முன்னர் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. Local government elections of Sri Lanka two thousand twenty-five will be held on sixth of May in two thousand twenty-five. எனவே Ceylon twenty ஃபோரினுடைய நேரலையினுடைய ரசிகர்களே, வாசகர்களே, அபிமானிகளே, எதிர்வரக்கூடிய மாதம் ஏப்ரல் மாதம், அதனை கடந்த மே மாதம் ஆறாம் தேதி இலங்கையினுடைய உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் இடம்பெறும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் கூறிக்கொள்ள விளைகின்றோம். இதே வேளையிலே இன்றைய தினத்திலே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்குரிய வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்வதற்குரிய இறுதி தினமாக காணப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையிலே பார்க்கின்ற இடத்து இன்று நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் உள்ளாட்சி சபை தேர்தல்கள் அல்லது குட்டி தேர்தல் அல்லது சிறிய தேர்தல் அல்லது மினி தேர்தல் என்று அழைக்கப்படக்கூடிய உள்ளூராட்சி சபைகளுக்குரிய தேர்தலுக்குரிய வேட்புமனு தாக்கல் செய்வதற்குரிய காலக்கெடுவானது நிறைவேற்றிருந்தது. நண்பகல் பன்னிரண்டு மணியோடு நிறைவேற்றிருந்தது. ஆட்சேபனை தெரிவிக்கின்றவர்கள் ஒரு மணி முப்பது நிமிடத்துக்குள் தமது ஆட்சேபனைகளை தெரிவிக்கலாம் என்பதாக கூறப்பட்டிருந்தது. இந்த ஆட்சேபனைகளுக்கு பின்னால் இப்போது தேர்தல்கள் செயலகம் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களாவை எதிர்வரக்கூடிய மாதம், அதாவது ஏப்ரல் மாதம் கடந்த சித்திரை புது வருடத்தை தாண்டி மே மாதம் ஆறாம் தேதி இடம்பெறும் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இன்றைய தினம் அரசியல் கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் மற்றும் இலங்கையிலே தனிப்பட்ட நபர்களை தாண்டிய பல்வேறுபட்ட குழுமங்களாக ஒன்று சேர்ந்த சில கட்சிகள் என பலரும் மாவட்ட தெரிவு அத்தாட்சி உத்தியோகத்தர்கள் முன்னிலையில் தங்களுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருந்தார்கள் என்பதை இந்த சந்தர்ப்பத்தை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். எனவே இலங்கையிலே அடுத்து வரக்கூடிய உள்ளூராட்சி சபை தேர்தலிலே மக்களாகிய நாம் ஒவ்வொருவரும் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை இப்போதிருந்து தீர்மானித்துக் கொள்கின்ற நிலையில் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஏதோ ஒரு கட்சிக்கு அல்லது தேர்தல் காலத்தில் வந்து பரப்புரைகள் ஈடுபடுகின்ற போது ஏழைகளின் தோழன் தோழன் என்றும் மக்களுக்காக பணிபுரிவோர் என்றும் மக்கள் சேவகர் என்பதாகவும் கூறிக்கொண்டு தீர்த்தக்கரை வியாபாரி போல் தேர்தல் காலத்தில் மாத்திரம் வந்துவிட்டு பின்னர் வெளியிறங்கி செல்லக்கூடியவர்களுக்கு நாங்கள் வாக்களிக்கப் போகின்றோமா, அல்லது லஞ்ச ஊழலை ஒழிக்கப் போகின்றோம், விலைகளை கட்டுக்குள் கொண்டு வரப் போகின்றோம், ஐஎம்எஃபினுடைய நாணய நிதி கொள்கைகளிலிருந்து முற்றுமுழுதாக துறந்து புதிய கொள்கைகளை வழிசமைத்து நாங்கள் புத்தாக்கம் பெற்று நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் அடுத்த தலைமுறைக்கும் மக்களுக்கான பணிகளை ஆற்றப் போகின்றோம் என்று சொன்னவர்களுக்கு நாங்கள் வாக்களிக்கப் போகின்றோமா, அல்லது வழக்கம் போலவே எதிர்கட்சியில் அமர்ந்து கொண்டு ஆளுங்கட்சி செய்கின்ற விடயங்கள் எல்லாம் குற்றம் சுமத்திக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு நாங்கள் வாக்களிக்கப் போகின்றோமா, அல்லது இனவாதத்தை கக்கி அவற்றினூடாக தங்களுடைய வாக்கு வங்கிகளை நிரப்பிச் சென்று மீண்டும் ஊர்களிலிருந்து கொழும்பு நோக்கி புறப்பட்டு விட்டால் இந்த பிராந்திய மக்களை தேடி பார்ப்பதும் இல்லை அல்லது வந்து செல்வதும் இல்லை என்கின்ற கட்சிகளுக்கு வாக்களிக்கப் போகின்றோமா என்பதையெல்லாம் ஒரு புறம் புறத்து ஒதுக்கி நாங்கள் உள்ளூராட்சி சபை, உள்ளூராட்சி சபைகளில் லோக்கல் கவர்மெண்டில் இருக்கக்கூடிய பிரதேச சபைகள், ஏர்பன் கவுன்சில் நகர சபைகள், அதேபோல் முனிசிபல் கவுன்சில்களுக்கு வரக்கூடிய பிரதிநிதிகள் எங்களால் வாக்குகள் அளிக்கப்பட்டு தான் அவர்கள் தொழில் வழங்கப்பட்டு அவர்கள் குறிப்பிட்ட உள்ளாட்சி சபையினை ஆட்சி செய்ய போகின்றார்கள். எனவே அடுத்து வரக்கூடிய காலப்பகுதிக்குள் அவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள், அவர்கள் செய்ய இருப்பது என்ன? மக்களுக்கு குறிப்பிட்ட உள்ளூராட்சி சபைகளினூடாக, பிரதேச சபைகள், நகர சபைகள், மாநகர சபைகள் போன்றவற்றினூடாக கடந்த காலங்களில் அவர்கள் செய்தது என்ன? தமக்கு வழங்கிய நான்கு வருட கால பகுதியில் அல்லது குறிப்பிட்ட ஒரு வருட கால பகுதியில், இரண்டு வருட கால பகுதியில் அவர்கள் செய்தவற்றை நீங்கள் சற்று சீர்தூக்கி பாருங்கள். மக்கள் நிதிக்காக மக்களுடைய அன்றாட வரிப்பணத்தில் அவர்கள் வாழ்ந்து சுகபோகங்களை அனுபவித்து மாதந்தோறும் கூடுகின்ற கூட்டங்களுக்கு சென்று அங்கு வவுச்சர்களை நிரப்பிவிட்டு பணத்தினை பெற்றுக்கொண்டு தங்களுடைய சொந்த சாக்குகளில் பொக்கெட்டுகளில் வைத்துவிட்டு அவர்கள் வீட்டுக்கு சென்றார்களா? உங்களுடைய வீதிகளில் இருக்கக்கூடிய கற்களை முட்களை அகற்றி வீதிகளை செப்பனை செய்தார்களா? அல்லது வடிகான்களை அங்கு இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்றி நீர் வழிந்தோடுவதற்கு வழி சமைத்தார்களா? உங்களுடைய வீதிகளில் இருக்கக்கூடிய மின் விளக்குகள் எரிவதற்கு அவர்கள் ஒத்துழைப்பு நல்கினார்களா? மின் விளக்குகளை மாற்றினார்களா? உங்களுடைய குப்பைகளை தினாந்திரம் கொட்டுகின்ற குப்பைகளை அள்ளிச் சென்று உரிய முறையில் அவற்றை டிஸ்போசல் செய்திருந்தார்களா? இவற்றுக்கு மேலாக உங்களுடைய உள்ளக அபிவிருத்திக்காக, உள்ளக புனரமைப்புக்காக பிராந்திய ரீதியிலே பிரதேச சபைகளிலே காணப்படக்கூடிய குறைகளை சீர் செய்வதற்குரிய நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொண்டார்களா என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தருணம் அல்ல. நீங்கள் தான் வாக்களிக்கப் போகின்றீர்கள். உங்களுடைய வாக்கு அடுத்து வரக்கூடிய நான்கு வருடங்களுக்கு அல்லது ஐந்து வருடங்களுக்கு செல்லுபடியாக போகிறது. எனவே உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலே இலங்கையிலே பிறந்த ஒவ்வொரு ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய குடிமகனும் சிந்தித்து சமயசுதத்துடன் செயற்பட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார். ஆம், my dead என்பதாக இந்த இடத்திலே ஒரு விமர்சனம் வந்திருக்கிறது. அவற்றை நாங்கள் உள்விரிப்பு செய்கின்றோம். எனவே Ceylon twenty ஃபோரினை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மற்ற நண்பர்களுக்கும் பகிருங்கள். நேற்று முந்தைய தினம் நாங்கள் பகிர்ந்த, கடந்த நான்கு நாட்களுக்கு முந்தைய தினம் நாங்கள் பகிர்ந்த ஒரு வீடியோ ஒன்று மிகவும் வைரலாகி இருக்கிறது. அந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வுக்காக பகிரப்பட்டிருந்தது. அதனை ஒளிப்பதிவு செய்திருந்தவர்கள் ககட்டப்பிட்டிய பிரதேசத்தை சேர்ந்த கம்பளை பிரதேசத்தை சேர்ந்த சகோதரர்கள். எனவே அது பற்றிய வீடியோ வைரலாகி இருக்கிறது. பல்வேறுபட்ட பதிவுகளையும் நீங்கள் இட்டிருக்கிறீர்கள். உங்கள் பதிவுகள் அத்தனையும் நாங்கள் சிறந்தாழ்த்தி நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். இலங்கையினுடைய முன்னாள் காவல்துறை மா அதிபர், குறிப்பாக சொல்ல போனால் தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் இன்றைய தினம் வரைக்கும் விளக்கமறியலில் வைப்பதற்குரிய அனுமதியை நேற்று மாத்தறை நீதிமன்ற நீதவான் உத்தரவிட்டிருந்தார். எனவே இன்றைய தினம் அவர் நீதிமன்றம் முன் கொண்டு வரப்பட்டிருக்கின்றார். அவருடைய தரப்பு வாதங்கள் என்ன என்பதை நாங்கள் பொறுத்திருந்தே பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்திலே நேற்றைய தினம் அரச துறையை சேர்ந்த சட்டமாதிபர் திணைக்கள அதிகாரிகள் குறிப்பாக இந்த முன்னாள் பொலிஸ்மா அதிபர் பற்றி பல்வேறுபட்ட புகார்களை அளித்திருந்ததையும் சந்தர்ப்பத்தில் நாங்கள் நினைவூட்டிக் கொள்ள வேண்டும். சாதாரணமாக காப்போத்தலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வீட்டிலே மதுபானத்தை சட்டவிரோதமாக வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒருவரை போலீசார் கைது செய்து நீதிமன்றம் தன்னுடைய வீட்டிலே, ஆனால் தற்போது தன்னுடைய வீட்டிலே ஒரு மாபெரும் ஒரு பார்னை நடத்தி இருக்கின்றார். அவருடைய வீட்டிலே ஒரு கோடிக்கும் மேற்பட்ட தொகை பெறுமதியிலான மதுபான போத்தல்கள் காணப்பட்டிருக்கின்றன. அவற்றில் வெளிநாட்டு போத்தல்கள் மாத்திரம் அல்ல, உள்நாட்டு போத்தல்களும் காணப்பட்டிருக்கின்றன. எனவே இவ்வாறு இவர்கள் செய்வது எத்தகைய அகையில் எத்தகைய விதத்தில் இது சாத்தியமாகும் என்கின்ற வினாக்கள் சட்டமா அதிபரினால் சொல்லப்பட்டிருந்ததையும் பார்த்து கொள்ள முடிகிறது. எனவே இந்த விடயத்திலே அவர் சொல்லியிருக்கின்ற சமர்ப்பணம், குறிப்பாக சட்டமா அதிபர் திணைக்களத்தை சேர்ந்த சேஷ சட்டவாதியாக திருப்பிடக்கூடிய பிரதி மன்றாடியார் நாயகம் அவர்கள் அவர் அவர் பல விடயங்களை சுட்டி நின்றார். அதிலே குறிப்பாக சொல்லப்பட்டிருக்கின்ற விடயங்கள் யாதெனில், ஒரு சாதாரணமாக ஒரு பொதுமகன் தவறு விடப்படுகின்ற போது அவருக்கு இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் என்ன, அவற்றை தாண்டி ஒரு சட்டத்தையும் ஒழுங்கை நிலைநாட்டக்கூடிய போலீசார், குறிப்பாக முன்னாள் காவல் மா அதிபராக பணிபுரிந்தவர் செய்திருக்கின்ற வினை என்னவாக இருந்தாலும் அவர் நீதிமன்றத்தின் ஆஜ முன் ஆஜராகி இருக்க வேண்டும். அவர் இன்று காலையிலே வந்திருந்த விதம், அவர் நீதிமன்றத்திலே வந்து அவர் பொதுமக்களுடைய கேலரியிலே உட்காராமல் அவர் வேறு இடத்திலே இருந்திருக்கின்றார். இது போன்ற விடயங்கள் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக காணப்படவில்லை என்கின்ற விடயத்தினை பலத்த சத்தத்துடன் உரத்த தொனியில் உரைத்திருக்கின்றார் இந்த சட்டமா அதிபர் திணைக்களத்தை சேர்ந்த பிரதி மன்றாடியார் நாயகம் திலீப பீரிஸ் அவர்கள். இந்த விடயமானது நாம் இங்கு எடுத்து நோக்குவதற்குரிய காரணம் யாதெனில், கடந்த ஒரு சில நாட்களாக மாத்திரமல்ல, கடந்த ஒரு மாத காலமாக இந்த விடயமானது பேசுபொருளாக காணப்பட்டிருந்தது இலங்கையை பொறுத்தவரையிலே. எனவே தேசபந்து மிகச் சிறந்த நடிகர், அவருடைய ஊழ்வினை அவரை உறுத்துவதாக மேலதிகமான additional solicitor general additional solicitor general அவர்கள் திலீப பீரிஸ் அவர்கள் மாத்தறை நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். குறிப்பாக பூனை குட்டி போல் ஒளிந்து வந்ததால் பிணை கிடித்து விடுமா, சட்டத்தரணிகள் தான் குற்றவாளிகளை பாதுகாப்பதாக கூறிய தேசபந்துவே இன்று சட்டத்தரணிகள் சூழ வந்து அவர் செய்த பாவத்தின் வினை, எந்த ஒரு சொத்தும் அவரின் பேர் இல்லை, அவருக்கு அடைக்கலம் கொடுத்தவர்களையும் கூண்டோடு அள்ள வேண்டும் என்பதாக கூறியிருந்தார். கொழும்பிலிருந்து விரைந்த மாத்தறை நீதிமன்றம் சென்ற மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் கிளி கிளி என கிழித்திருந்தார் நேற்று நீதிமன்றத்திலே. இவர் போன்ற பத்து பேர் இருந்தால் போதும். கால் போத்தல் சாராயத்தை வைத்திருந்தவர்களை கூட கைது செய்த தேசபந்து ஆதரவு பெற்ற போலீஸ் ஆயிரத்து ஒன்பது மதுபான போத்தல்களை வைத்திருந்தவரை ஏன் கைது செய்யவில்லை, என்ன செய்ய போகிறது என்பதாக கேள்வி எழுப்பினார். இன்றைய நாளில் ஒரு விடயம் நோக்கப்பட வேண்டியிருக்கிறது.
தேசபந்து நீதிமன்றம் வந்தது முதல் சிறை செல்லும் வரை அவருடைய எந்த புகைப்படங்களையோ அல்லது வீடியோ காட்சிகளையோ அல்லது வீடியோக்களையோ அல்லது கிளிப்புகளையோ நிழல் படங்களையோ எந்த ஒரு ஊடகவியலாளரும் பெற்றுக்கொள்ளவில்லை, பெறவும் இல்லை. அவர்கள் படம் எடுக்க செல்கின்ற போது, புகைப்படம் எடுக்க செல்கின்ற போது அவற்றை விடாமல், புகைப்படம் எடுக்காமல் அவரை தடுத்து நிறுத்தி பக்குவமாக காப்பாற்றி கரை சேர்த்திருக்கின்றார்கள் போலீசார். இது பற்றிய விமர்சனங்கள் இன்று சமூக வலைத்தளங்களில் பரவலாக காணப்படுகிறது. எனவே இன்னமும் அதிகாரம் மிக்கவராக குற்றம் செய்தது பின்னர் கூட ஐஜிபி முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் காணப்படுகின்றாரா என்கின்ற கேள்விகளோடு சில ஊடகர்கள் கேள்விகளை மாத்திரம் எழுப்பவில்லை, விடைகளையும் கூறியிருக்கின்றார்கள். எனவே இன்றைய நாட்களில் காவல்துறையானது பல்வேறுபட்ட விமர்சனங்களுக்கு ஆட்பட்டு நிற்கின்றது என்று நீங்கள் இன்று இந்த போலீசாரின் மீது விரல்களை, சுட்டு விரல்களை நீட்டுகின்ற போது இல்லை என்றே கூற வேண்டும். இன்றைக்கு சில தசாப்தங்களுக்கு முன்னரே இலங்கையினுடைய புகழ்பெற்ற ஒரு சட்டத்துறை பேராசிரியை கலாநிதி அவர்கள் ஒரு புத்தகம் ஒன்றிலே குறிப்பிட்டிருந்தார், இலங்கையில் இருக்கக்கூடிய மூன்று நிறுவனங்கள் சம்பந்தமாக. அதில் ஒரு நிறுவனம் இலங்கையினுடைய காவல்துறை என்பது மிகையல்ல. ஆம், எனவே இலங்கையினுடைய காவல்துறை உரிய முறையில் செயற்பட்டால் அவர்களுக்கு அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகள், நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய அரசர்கள், அமைச்சர்கள், அவர்களுடைய கூஜா தூக்குகின்றவர்கள், அரசியல்வாதிகளுக்கு பின்னால் ஃபைல்களை தூக்கிக் கொண்டு அலைமோதுகின்றவர்கள், அவர்களுக்கு சலாம் போடுகின்றவர்கள், சலூட் அடிப்பவர்கள், இத்தகைய போலீஸ் நிலையத்திற்கு, போலீசாருக்கு அல்லது காவல்துறைக்கு எந்த விதமான அழுத்தங்களையும் கொடுக்காமல் இருந்தால், அழுத்தங்களை மேற்கொள்ளாமல் இருக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக காவல்துறை சீரானதாக, செம்மையானதாக, கடந்த காலங்களில் தொழிற்பட்டதை போன்று தொழிற்படும். அல்லாது போனால் நிலைமை இன்னும் மோசமாகலாம் என்பதை கூறி இப்போதைய நேரலையிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். அவசர அவசரமாக இந்த நேரலை தந்ததின் நோக்கம், மே மாதம் ஆறாம் திகதி இலங்கை மற்றும் ஒரு தேர்தல் திருவிழாவை சந்திக்கிறது. வெல்லப்போவது யார், தோற்கப் போவது யார், நீயா நானா? நீங்கள் விரும்புகின்ற கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்கலாம், நான் விரும்புகின்ற கட்சிக்கு நான் வாக்களிக்கலாம். ஒவ்வொருவருக்கும் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசில் தங்களுடைய வாக்குகளை அளிக்கின்ற உரிமை காணப்படுகிறது. ஆனால் அடுத்து வரப்போகின்ற ஆண்டுகளில் உங்களுடைய பிரதேச மக்களுக்கு தேவையான சேவைகளை சேவை சேவை என்கின்ற பேரில் லஞ்ச ஊழல்களை பெற்று அல்லது கையூட்டல்களை பெற்று அல்லது அங்கிருக்கக்கூடிய கல்லாக்களுக்கு இருக்கக்கூடிய பணத்தை கொள்ளையடித்து அங்கிருக்கக்கூடிய நிதிகளை மோசடி செய்து அபிவிருத்தி என்ற பேரில் வெறுமனே நிதிகளை கொட்டி குவித்து அவற்றின் ஊடாக தனக்கு வர வேண்டிய தகர தரகு பணத்தை தன்னுடைய பொக்கெட்டிலே, சேப்பிலே, சாக்குகளிலே இட்டுக் கொள்கின்றவர்களுக்கு வாக்களிக்கப் போகின்றீர்களா?
அல்லது நீங்கள் வருகின்ற போது மனிதாபிமானத்துடன் உங்களை நோக்கி உங்களுடைய பிரச்சனைகள் என்ன, அவற்றுக்குரிய தீர்வுகள் என்ன, தீர்வுகளை பெற்றுத் தருவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப் போகின்றோம் என்கின்றவர்களுக்கு உங்கள் வாக்குகளை அளிக்கப் போகின்றார்கள் போகின்றீர்களா என்பதை நீங்களே தீர்மானிக்க வேண்டும் என்று சொல்லி இப்போதைக்கு விடைகொள்கின்றேன். Ismail Uvaizur Rahman. மறவாமல் Ceylon twenty ஃபோரினை யூடியூப் காணொலி ஊடாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் பகிருங்கள், காத்திரமான பின்னூட்டங்களை அள்ளித்தாருங்கள். இதுவரைக்கும் பொறுமையோடு காத்திருந்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றிகளை கூறி விடைகொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நன்றி, வணக்கம்.